Vaara Valam வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். வேட்பாளரின் வீட்டின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல். மட்டக்களப்பு வெல்லாவெளியில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திக்கோடை பகுதியில் உள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பாளர் ஒருவரின் வீட்டின் மீது நேற்றிரவு பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இதன் காரணமாக வீட்டிலிருந்த யாருக்கும் எந்த ஆபத்தும் ஏற்படவில்லை என வெல்லாவெளி போலீசார் தெரிவித்தனர். இம்முறை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போரதீவுப்பற்று பிரதேச சபைக்காக போட்டியிடும் அருள்ராஜா பிரேமாகரன் என்பவரின் வீட்டின் மீதே இந்த குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. குறித்த நபர் நேற்றிரவு மரண வீடு ஒன்றுக்கு சென்றிருந்த நிலையில் வீட்டின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் அந்நேரத்தில் வீட்டில் மனைவி பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருந்ததாகவும் பிரேமாகரன் தெரிவித்தார். இது தொடர்பில் வெல்லாவெளி போலீஸ் நிலையத்தில் முறையீட்டை தொடர்ந்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வீட்டின் கூரையின் மீது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ள நிலையில் வீட்டின் உட்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சீட் எரிந்துள்ளதாகவும் வேறு சேதங்கள் ஏற்படவில்லை எனவும் இதன்போது தெரிவிக்கப்படுகிறது.
பத்தே கால் இருந்து ஒரு பத்தரைக்குள்ளே தான் இருக்குது. அப்போ நான் நிற்கல, நான் வீட்டில். நான் அப்போ சாப்பிட்டு வந்து பக்கத்து வீட்டில் சாப்பிட்ட போயிட்டு சாப்பிட்டு நிற்கக்குள்ள தான் வைஃப் எனக்கு கால் அடிச்சு சொன்னது, அப்படி வீடு வீட்டுக்கு ஹோட்டலில் என்ன விழுந்துட்டு விழுந்து பத்து தண்டி சொல்லி. அப்போ பத்து தண்டி சொன்னது பூரா நான் வார நேரம் ஹோட்டலில் பத்திட்டு பற்றி கொண்டு இருந்தது. அப்போ நான் வந்து பார்த்து போட்டு நான் ஹோட்டலில் பத்துனது நான் பிறகு நான் தான் அந்த ஹோட்டலில் ஏறி அதை ஓஃப் பண்ணி போட்டு அப்புறம் போலீஸுக்கு அடிச்சு சொன்னேன். நான் லைட்டை இந்த நெருப்பை நூற்று போட்டு போலீஸுக்கு அடித்து சொன்னேன். நான் போலீஸ் வந்து அப்புறம் இரவு பார்த்துட்டு இப்போ காலையிலையும் வந்தது எல்லா யோசிச்சு வந்து பார்த்துட்டு போகிறாங்க.